இங்கே பாரேன், இந்த மேலே உள்ள ஏரியாலாம் பாரேன்.
ஆமாண்ணே, கிளைமேட்டும் நல்லா இருக்கு. அண்ணே, ஒரு நிமிஷம், அந்த பொண்ணு உங்களை தானே பாக்குது?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
நீ வேற போட.
ஏண்ணே, அழகா தானே இருக்கு, லவ் பண்ணலாமே.
நான் தண்ணி, தம்மு, கூலிப்பு இந்த மாதிரி இறங்க வர பிடிக்குமா?
அதெல்லாம் நீங்க என்ன வைக்க போறீங்க?
இப்போ உள்ள பொண்ணுங்க அப்படிப்பட்ட பசங்களாம் தான்டா பிடிக்குது. அதுக்கு நம்ம லவ் பண்ணாமலே இருக்கலாம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அண்ணே, அப்ப நம்ம மாமா ஒருத்தர் இருக்காரு, எப்பவும் தண்ணி தம்முன்னு இருப்பாரு, அவருக்கு பார்க்கலாமே.
சரிதான்டா, சூப்பர்.
அண்ணே, ஒரு நிமிஷம்.
என்னடா?
ஐயோ.
ஏன்டா, என்னாச்சு?
இல்லைண்ணே, எனக்கும் சிகரெட்டு தம்மு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைண்ணே.
தண்ணி, தம்மு, கூலி, ஃபோனில் ஓ கேர்ள் ஃப்ரெண்டா?
ஆ.
சரிதான்.
காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா.